பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. Money makes many things. அதாவது பணம் வந்து பல காரியங்களை செய்கிற வல்லமை கொண்டது. That is, money has the power to do many things. சாதிக்க முடியாத பெரிய காரியங்களையும் பணம் இருந்தால் எளிமையாக சாதிச்சிடுறாங்க பலர். The people who have money are able to achieve things that many who work hard are not able to achieve. இந்த பணத்தை வச்சு நம்ம என்னனாலும் விலைக்கு வாங்கிடலாம், எதனாலும் செஞ்சிடலாம் அப்படின்ற மனப்பக்குவமும் பலருக்கு இருக்குது. Many have the thought that they can buy anything with their money and also acquire whatever they want with the money they have. ஆனால் பல காரியங்களை பணத்தால் வாங்க முடியாது அப்படின்றத நம்ம உணர்றதுக்கு மறந்துடுறோம். But many times we forget to understand that we cannot buy many things with the money. அப்படி என்ன காரியங்கள் நம்ம வாங்க முடியாது அப்படின்றத நம்ம தான் யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணிக்கணும். What we cannot buy with money, that we have to observe, understand and decide. பணம் இருந்தால் மட்டும் போதாது, பல காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில் தேவைப்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நிம்மதியாக வாழலாம். Not only money, we need many things in life. We have to understand that. Then we can lead a peaceful life. பணம் பத்தும் செய்யும் அப்படின்னு சொல்லுவாங்க. Money makes many things. அதாவது பணம் வந்து பல காரியங்களை செய்கிற வல்லமை கொண்டது. That is, money has the power to do many things. சாதிக்க முடியாத பெரிய காரியங்களையும் பணம் இருந்தால் எளிமையாக சாதிச்சிடுறாங்க பலர். The people who have money are able to achieve things that many who work hard are not able to achieve. இந்த பணத்தை வச்சு நம்ம என்னனாலும் விலைக்கு வாங்கிடலாம், எதனாலும் செஞ்சிடலாம் அப்படின்ற மனப்பக்குவமும் பலருக்கு இருக்குது. Many have the thought that they can buy anything with their money and also acquire whatever they want with the money they have. ஆனால் பல காரியங்களை பணத்தால் வாங்க முடியாது அப்படின்றத நம்ம உணர்றதுக்கு மறந்துடுறோம். But many times we forget to understand that we cannot buy many things with the money. அப்படி என்ன காரியங்கள் நம்ம வாங்க முடியாது அப்படின்றத நம்ம தான் யோசிச்சு பார்த்து முடிவு பண்ணிக்கணும். What we cannot buy with money, that we have to observe, understand and decide. பணம் இருந்தால் மட்டும் போதாது, பல காரியங்கள் நமக்கு வாழ்க்கையில் தேவைப்படுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டாலே நிம்மதியாக வாழலாம். Not only money, we need many things in life. We have to understand that. Then we can lead a peaceful life.